நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள். ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை. நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன். பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல. தூது அனுப்பப்பட்டவரும் அவரை அனுப்பியவரை விட பெரியவர் அல்ல என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இவற்றை நீங்கள் அறிந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். அன்பு குழந்தைகளே, நான் உங்களோடு இன்னும் அதிக காலம் இருக்க மாட்டேன். நீங்கள் என்னை ஒருபோதும் மறந்து விடாமல் இருக்க ஓர் அடையாளம் கொடுத்து உங்கள் நடுவே நான் என்றும் வாழ ஆவலாயிருக்கிறேன். என் தந்தை ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு செய்த உடன்படிக்கை நிறைவேறுகிறது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு புதிய உடன்படிக்கை துவங்கப் போகிறது. என் தந்தையின் அனுமதிப்படியே இன்று இப்பொழுது என் இரத்தத்தால் நிறுவப் போகிறேன்.
இயேசு தாம் பாடுபடுவதற்கு முந்தின நாள் வணக்கத்துக்குரிய தம் திருக்கைகளில் அப்பத்தை எடுத்து எல்லாம் வல்ல இறைவனும் தம் தந்தையுமாகிய பிதாவிடம் வான் நோக்கி கண்களை உயர்த்தி நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து அப்பத்தை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது:
அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே உணவருந்திய பின் மகிமை மிகுந்த கிண்ணத்தை வணக்கத்துக்குரிய திருக்கைகளில் எடுத்து மீண்டும் நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது:
அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். இறைவன் தரும் விருந்திது அது உண்ண தடை என்ன? உடையவரும் இறைவனை நாம் ஏற்க தடை என்ன?
உள்ள கதவு திறந்தது, அதன் உள்ளே வாழுவார்.
உவகை என்னும் ஒளி கொழுந்து என்னை ஆளுவார்.
செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர். அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர். வானம் பொழிய பூமி விளை வளமும் பொங்குமே.
என் அன்பு ஆண்டவரே, உம்மை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உம்மை அன்பு செய்தது உமக்கே தெரியும்.
எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நாங்கள் பிரமாணிக்கமாயிருப்போம்.
உம்முடைய விருப்பத்தின்படி புதிய உடன்படிக்கையின் இந்த உணவு எங்களால் என்றென்றைக்கும் நடப்பிக்கப்படும்.
எங்கள் அன்பு ஆண்டவரே.
என் தந்தை என் மீது அன்பு கொண்டிருந்தது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். ஆனால் உங்களில் ஒருவன்.
என்ன, எங்களில் ஒருவனா?
உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான்.
எங்களில் ஒருவனா? நானா ஆண்டவரே?
நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான். என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான் என்னும் மறைநூல் வாக்கு நிறைவேறியாக வேண்டும்.
இப்படிப்பட்ட துரோகி யாராயிருக்கும்? ஆண்டவரே, அந்த துரோகி யார் என்று சொல்லும். இப்படிப்பட்ட துரோகத்தை செய்வதை விட சாவதே மேல்.
போதகரே, நானோ?
நீயே சொல்லிவிட்டாய். மருமகன் தன்னை குறித்து எழுதப்பட்டபடியே போகிறார். மருமகனை காட்டிக் கொடுப்பவனுக்கு ஐயோ கேடு. அவன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும்.
நமக்குள் யாரா இருக்கக்கூடும்?
நமக்குள் யாரா இருக்கக்கூடும்?
நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான். நீ செய்ய விரும்பியதை விரைவில் செய்.
ஏன் யூதாஸ் போகிறான்? நமக்கு ஏதாவது வாங்கி வரும்படி அனுப்பியிருப்பார்,
அல்லது ஏழைகளுக்கு பிச்சை கொடுக்க அனுப்பியிருப்பார்.
மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள். ஆனால் நான் போகிற இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதை யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன்.
ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர்?
நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது. பின்னரே என்னை பின்தொடர்வாய்.
ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன்.
எனக்காக உன் உயிரையும் கொடுப்பாயோ? சீமோனே, இதோ கோதுமை போல உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டிருக்கிறான். ஆனால் நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன். மனம் திரும்பிய பின் உன் சகோதரர்களை உறுதிப்படுத்து. இன்று இரவு நீங்கள் அனைவரும் என்னை விட்டு ஓடிப்போவீர்கள். ஏனெனில் ஆயரை வெட்டுவேன், அப்போது மந்தையிலுள்ள ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது.
எல்லோரும் உம்மை விட்டு ஓடி போய்விட்டாலும் நான் ஒருபோதும் ஓடி போக மாட்டேன். உம்மோடு சேர்ந்து இறக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டேன்.
சேவல் கூவும் முன் மும்முறை நீ என்னை மறுதலிப்பாய் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் உம்மட்டில் பிரமாணிக்கமாயிருக்கிறோம். எங்களில் ஒருவனும் உம்மை மறுதலிக்க மாட்டோம்.
நான் உங்களை பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எதுவும் இல்லாமல் அனுப்பிய போது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததா?
இல்லை, இல்லை, ஒரு குறையும் இருந்ததில்லை.
இப்போது பணப்பை உடையவர் அதை எடுத்துக் கொள்ளட்டும், வேறு பை உடையவரும் அவ்வாறே செய்யட்டும். வாள் இல்லாதவர் தம் மேலாடையை விற்று வாள் வாங்கிக் கொள்ளட்டும். ஏனெனில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார் என்று மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது என் வாழ்வில் நிறைவேற வேண்டும். என்னை பற்றியவையெல்லாம் நிறைவேறி வருகின்றன.
ஆண்டவரே, இதோ இரு வாள்கள் உள்ளன.
போதும் என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். சமாதானத்தை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன். என் சமாதானத்தையே உங்களுக்கு அளிக்கிறேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர்.